மிதுன ராசிக்கான மாசி மாத பலன்கள் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். எல்லா விஷயத்துலையும் ஏற்றம் இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக குரு வழிபாடு, ராகு வழிபாடு ரெண்டு பேரையும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. குரு வழிபாடு, குரு வந்து உச்சத்தில் இருக்கிறதால எல்லாத்துலேயுமே வந்து ஏற்றம் இருக்கும். ஆனால் கழிவு பாதையில் கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது மோஷன், யூரின், ஸ்டொமக் இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் அது சம்மந்தமாக வந்து கொஞ்சம் கவனம் தேவை. சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக சாப்பிடுங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கே நீங்கள் போகிறீங்க, இல்லை எங்கேயாவது வெளியில் கடையில் சாப்பிட்றீங்க, கரெக்டாக கெட்டு போனதெல்லாம் நம்மக்கிட்ட வரும். அந்த மாதிரி வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு இந்த மாதத்தில் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, அமைப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைச்சதை சாப்பிட்ருங்க. புதிய அறிமுகத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. யாரும் முன்பின் தெரியாத ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் அறிமுகம் ஆகுறீங்க அப்படின்னா அவங்க கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலதிகாரி விஷயத்தில் கோபம் கூடவே கூடாது. மேலதிகாரி உங்களை வந்து டீஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க. உங்களுக்கு கோபம் வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் நடக்கும். அந்த விஷயத்துலலாம் நீங்கள் வந்து கோபம் படவே கூடாது. என்ன பண்ணுறது, நம்ம கிரகநிலை அப்படி இருக்கே, அதனால் வந்து கோபம் படக்கூடாது. நல்லா ஜாலியாக இருங்க. வேற்று மொழி மதத்தாரால் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயம் உண்டு. ஆச்சரியமான அதிசயமான ஆதாயம்லாம் உண்டு. கடல் கடந்து வேறு ஊருக்கு நம்ம வந்து போகணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க தாராளமாக அப்ளிகேஷன் போடலாம், கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பும் வந்து ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முன்னேற்றம் இருக்கும் வாழ்வில், ரொம்பவே முன்னேற்றம் இருக்கும். ஆச்சரியப்படுற அளவுக்கு ஏற்றம் இருக்கும் வாழ்க்கையில்.